கோவையை தாக்க திட்டம். அசாம் பயங்கரவாதிகள் சூழ்ச்சி. மத்திய கேபினட்டில் விரைவில் மாற்றம். மாறுகிறாரா Ajit Doval? Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. உங்கள் அபிமானத்துக்குரிய பத்திரிகை உலக ஜாம்பவான் டெல்லி ஆர் ராஜகோபாலன் காணொலி மூலம் விவாத அரங்கத்தில் இணைகிறார். வணக்கம் ராஜகோபாலன்.
நமஸ்காரம், நமஸ்காரம், வணக்கம், வணக்கம்.
அட்வான்ஸ் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துகள் sir.
Thank you, thank you, thank you.
இன்னும் கொஞ்ச நாட்கள்ல டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பிறக்க போகிறது. வரும் புத்தாண்டின் ஹைலைட் அரசியலாக எது இருக்கும்? மோடியினுடைய ராஜதந்திர சர்வதேச உறவுகள் எப்படி இருக்கும்?
கோலாகல நேயர்களுக்கும் தங்களுக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். கண்டிப்பாக நரேந்திர மோடி அவர்களுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் என்பதை விளக்க வேண்டும் என்றால் சீனிவாசன், பவன் கல்யாண் மற்றும் அனுராக் தாக்கூர், கிரண் ரிஜிஜு, நவாப் சிங் சைனி போன்றவர்களை எல்லாம் வளர்த்து விடுகிறார். உதாரணத்திற்கு தேஜஸ்வி சூர்யா, சஞ்சய் பண்டி, ஏன் நம்மூரில் அண்ணாமலை போன்றவர்களை எல்லாம் ஊக்குவித்து விடுகிறார். அதற்கு ஏற்ப காங்கிரஸில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் புதுமுகங்கள் யார் என்று பார்த்தால் கடினமாக இருக்கிறது ஆட்களை தேட. ஆக மொத்தம் நரேந்திர மோடிக்கு
ஏன் சார் பிரியங்கா இல்லையா? பிரியங்கா இல்லையா?
டெஸ்ட் பண்ணிட்டேன். இந்த பார்லிமெண்ட் செஷன்ல பேசின போது அந்த அம்மாவுக்கு ஒன்றும் அவ்வளவா தெரியுற மாதிரி தெரியலையே சீனிவாசன்.
இப்போ இப்ப நீங்க சொல்லியிருக்க பவன் கல்யாண், தேஜஸ்வி சூர்யா இந்த மாதிரி வரிசையா இருக்கும். இவங்கெல்லாம் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பே அரசியல்ல என்ட்ரை பிரகாசித்துக் கொண்டிருக்கிறவர்கள் தானே. அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் நட்சத்திரங்கள்னு எப்படி சொல்ல முடியும்?
பவர்ல வந்திருக்காங்கல்ல. இப்போ நீங்க பார்த்த போது பவர்ல இல்லாத இருந்தாங்க, இப்ப பவர்ல வந்திருக்காங்க. பவர்ல வந்துட்டு அப்புறம் என்னென்ன எப்படி எப்படி போகுங்கிறதெல்லாம் இனிமேல் தானே பார்க்கணும் சீனிவாசன். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டே இரண்டு தேர்தல்கள் தான் வர இருக்கின்றன. டெல்லியில பிப்ரவரியில டெல்லி, நவம்பர்ல பீகார். ஆனா நரேந்திர மோடி இந்த ரெண்டு தேர்தல்களுக்கு ஆன ஆயத்தங்களை எல்லாம் செய்து முடித்து விட்டார். நாளை மறுநாள் இருந்து டெல்லிக்கான பிரச்சாரங்களை அவர் துவங்க இருக்கிறார். ஆனாலும் நரேந்திர மோடி இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அதிகமாக கவனம் சேர்க்க இருக்கிறது அயல் உறவுத்துறை சமாச்சாரமாகத்தான், எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் தான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வருட கடைசியில் செப்டம்பர் அக்டோபர் மாதத்தில் இந்தியாவின் ஐநா பாதுகாப்பு செயல் இடம்பெறக்கூடிய அளவிற்கு ஒரு முன்னேற்றங்கள் நடந்து வருகின்றன திரைமறைவில்.
ஓகே.
அதற்கான ஆயத்தங்களை செய்வதற்காகத்தான் செப்டம்பர் பதினேழாம் தேதி அல்லது பதினெட்டு தன்னுடைய பிறந்த நாளுக்கு முன்னாடி நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், ஆஸ்திரேலியனுடைய முதலமை பிரதம அமைச்சர், ஜப்பானுடைய பிரதம அமைச்சர் அவர்களை எல்லாம் சேர்த்துக்கொண்டு குவாட் என்றது இந்தியா பிரசிடென்ட் ஆயிருக்கு இந்த வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இங்கு மகாநாடு நடத்த இருக்கிறார்கள். அதற்கு ஒரு மாபெரும் அட்டகாசமா இருக்கும். அதே சமயத்தில் மார்ச் மாதத்தில்
எங்க வச்சு எங்க வச்சு மாநாடு நடத்துறாங்க?
இருக்கிறது பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா இருக்கும் தான் சொல்றாங்க இந்த வாட்டி.
ஓ, இந்தியா.
இந்த குவாட் வந்து இந்தியாவில தான் பிரசிடென்ட் ஆயிருக்குது. எப்படி போன வாட்டி ஜி டுவெண்ட்டிக்கு ஆனாங்க, இப்ப குவாடுக்கு ஆயிருக்காங்க.
ஓகே ஓகே.
அவங்க டெல்லியில இருந்து அந்த மாநாடை எடுத்துக்கொண்டு மும்பைக்கு சென்றெல்லாம் நடக்கிறார்கள். காரணம், அது மும்பை சமீப காலத்தில் பாஜக வெற்றி அடைந்தது. அதையும் தவிர சைனா பிரதமர் எப்படி மகாபலிபுரத்துக்கு வந்தாரோ அதே மாதிரி பிரைம் மினிஸ்டர் டெல்லியிலேருந்து ஷிஃப்ட் பண்றாரு ரீஜன் ஸ்டேட்ஸுக்கு இம்பார்ட்டன்ட் விசிட்ஸ். அதே மாதிரி ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் மார்ச் எண்டில் வர இருக்கிறார். இந்தோனேஷியாவினுடைய ஜனாதிபதி ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தின விழாவில் ராஜ்பத் கர்த்தவிய பாத் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு அணிவகுப்பிற்கு இந்தியாவினுடைய எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின அணிவகுப்பை தலைமை தாங்குகிறார்.
அதாவது சிறப்பு விருந்தினரா வர்றார்
சீஃப் கெஸ்ட்.
அதே போல சிங்கப்பூர் பிரசிடென்ட் வர்றாரு, சிங்கப்பூர் பிரைம் மினிஸ்டர்.
அது அது அரப்பர். அது சிங்கப்பூர் பிரைம் மினிஸ்டர் வரத்தினுடைய இப்ப திசநாயகா வந்துட்டு போனாரு. இன்னைக்கு பூட்டான் பிரசிடென்ட் பிரைம் மினிஸ்டர் வந்திருக்காரு. இங்க நிறைய மன்மோகன் சிங்கனுடைய பைலேட்டரல் டாக்ஸ் நாளைக்கு நடக்க போகுது. நரேந்திர மோடி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மூன்று முக்கிய சமத்தை செய்ய இருக்கிறார். இந்த வக்ஃப் போர்டு பில் பாஸ் ஆயிடும்.
Okay
One nation one poll வந்து இயர் எண்டில் அடுத்த வின்டர் செஷனுக்கு கொண்டு போனாலும் கொண்டு போயிடுவாங்க. ஏன்னா அது வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு தான் வரப்போகுது.
ஓகே ஓகே
அதனால இன்னும் கொஞ்சம் வக்ஃப் போர்டு பண்ணிட்டீங்கன்னா பீகார் எலெக்ஷன்ல சாதகமா இருக்கும்.
ஓகே.
அதையும் தவிர டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களுக்கு மறைவிற்கு சித்தாஞ்சலி செய்வது போன்று தடபுடலாக செய்து காண்பித்து விட்டார் நரேந்திர மோடி. நரேந்திர மோடி எது செய்தாலும் அதில் ஒரு செய்தி இருக்கும், அரசியல் செய்தி, மெசேஜ்.
டெல்லி தேர்தலுக்காகத்தான் முஸ்தீப்பு என்று சொல்லுகிறார்கள். ஆக மொத்தம் ஆளுங்கட்சியை பார்த்தாகிவிட்டது. எதிர்கட்சி பக்கம் வந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும் என்று கேட்டால், காங்கிரஸ் அழிந்து விடும், மறைந்து விடும். அந்த மெயின் போக்கஸ்ல இருந்து அங்க போயிடுவாங்க. தங்களுடைய ஒரு நேயர்களுக்கு குறி குறிப்பாக மாநில கட்சிகள் வர்சஸ் நரேந்திர மோடி என்ற ரூபம் தான் எடுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல்.
ம்.
இதற்கு இரண்டாயிரத்தி பதிமூணு பதினாலில் விதையிட்ட நரேந்திர மோடி, காங்கிரஸ் முக்த் பாரத் என்று சொன்ன நரேந்திர மோடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செய்து காண்பித்து விட்டார்.
காங்கிரஸ் முன்னை காட்டிலும் தழைத்திருக்கிறது. தொண்ணூத்தி ஒன்பது எம்பிக்களை பெற்றிருக்கிறது சார். அது எங்க?
வாழ்க வள
ம்.
வாழ்க வளர்க. பதினாறு மாநிலங்களில் காங்கிரஸ் என்ற பெயரே கிடையாது.
ம்.
ஒன்பது மாநிலங்களில் எம்எல்ஏ கிடையாது. என்ன பேசுறீங்க சீனிவாசன்?
ஓகே.
தொண்ணூத்தி ஒன்பது எம்பி கிட்ட மு க ஸ்டாலின் முதுகுலையும் அகிலேஷ் யாதவனுடைய மார்லையும் படுத்துன்னு வந்தா நடந்துருமா உங்களுக்கு? கட்சி வளர்ந்துருமா?
ம். ம்.
மாநில கட்சிகளுடைய தலையாணியை வைத்து செய்து கொண்டு அவர்களுடன் ரகசிய ஒப்பந்தம் செய்து கொண்டு மாநில கட்சியினுடைய பலத்தில் தான் இவர் வந்தாரே தவிர சொந்த பலத்தில் தமிழ்நாட்டுல ஒரு சீட்டு வருமாங்க
ஓகே
இருந்தாங்கன்னா அதே மாதிரி தானே. சோ இதை வச்சு பார்த்து தமிழ்நாட்டுல எங்கெங்க ஆர்கனைசேஷன் இருக்கு சீனிவாசன்?
சார், எல்லாம் கரெக்டு சார். ஒரே ஒரு சின்ன விஷயம் சார். இங்க தமிழ்நாடோ இல்லாட்டி பீகாரோ மற்ற மாநிலங்கள்ல அந்த மாநில கட்சிகளை நம்பித்தான் காங்கிரஸ் வருகிறது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த மாநில கட்சிகள் ஏன் வந்து காங்கிரஸை விட மாட்டேங்கிறாங்க? ஏதோ ஒரு விதத்துல அந்த மாநில கட்சிகளுக்கு காங்கிரஸ் தேவைப்படுகிறதே. இப்ப ஒரு நிமிஷம் காங்கிரஸை கலட்டி விட்டால் கலட்டி விட்டால் தமிழ்நாட்டுல அத்தனை சீட்லயும் டிஎம்கே நிக்கலாம்ல.
முஸ்லிம் வாக்கு
ஏன் காங்கிரஸுக்கு இவ்வளவு சீட்டு கொடுக்கணும்? அப்படின்னா காங்கிரஸ்
முஸ்லிம் வாக்கு முஸ்லிம் வாக்கு அகில இந்திய அளவில் காங்கிரஸ் தான் முஸ்லிம் கட்சியாகி மாற்றிக் கொண்டு விட்டதே. ஆல் இந்தியா முஸ்லிம் லீகா தான் ஆகிவிட்டது அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி. காரணம், ஒருவர் கூட இருக்கிற பாருங்க, இந்து விரோத போக்கைத்தானே அவர்கள் கடைபிடிக்கிறார்கள் என்ற அர்த்தத்தை நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் கான்ஸ்டிடியூஷன் டே அன்று நரேந்திர மோடி பேசினதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பற்றி அவர் அதிகமாக பேசியிருக்கிறார்.
ஓகே.
அதில் பேசியதில் முக்கிய சாராம்சம், காங்கிரஸ் என்ற கட்சி அடியோடு இனி மத்திய அரசாங்கத்தில் பிரதமர் பதவி எடுப்பது கடினம் என்பதை சொல்லி இருக்கிறார்.
ம்.
அதுதான் முக்கியம். இப்பொழுது தனித்தனி கட்சியாக ஆரம்பிக்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாநில கட்சிகளுடைய ஆதிக்கம் ஆரம்பம் என்பதைத்தான் சொல்ல ஆரம்பிக்கிறேன் சீனிவாசன். இருபத்தைந்து முழுக்களும் டாமினேஷன் ஆஃப் ரீஜனல் பார்ட்டிஸ் தான் இருக்க போதுங்க.
ஓ.
இப்பொழுது லெப்ட் கம்யூனிஸ்ட பத்தி பார்க்கலாம்.
ஓகே. ம்.
காங்கிரஸை விட காலியாகிறது லெப்ட் பார்ட்டி தான், தேஞ்சி போயிட்டு இருக்குது
அது ஏன் சார் ஏற்கனவே காலி ஆயிடுச்சுல்ல சார்?
சரி. இப்போ அதுக்கு
இன்னும் கொஞ்சம் மீதி மீதி.
மீதி இருக்கிற இக்கா துக்கான்னு ஹிந்தியில சொல்லுவாங்க, கொஞ்சம் நஞ்சம் இருக்குது பாருங்க, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ சிபிஐனுடைய தேசிய குழுவா இருந்தாலும் சரி, மாநில கட்சிகளா இருந்தாலும் சரி, அதுக்கு ஒரு இதுவே இல்லை. எலெக்ஷன் கமிஷன் டி ரெக்கக்னைஸ் பண்ற அளவுக்கு அந்த சிபிஐ போயிடுச்சு. சீதாராம் யெச்சூரி மறைவிற்கு பிறகு பிரகாஷ் கராத் காங்கிரஸ் விரோதமான போக்கு எடுத்ததனால் தான் கண்டிப்பாக வட இந்தியாவில் கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் என்பது இல்லாமலே போயிடுச்சு. ஆனால் communist Marxist, communist Leninist, Naxal என்றவெல்லாம் வர ஆரம்பித்து விட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நக்சலை துண்டடிப்போம் என்று சொல்லி இருக்கிறார் அமித்ஷா. ஆக மொத்தம் லெப்ட் பார்ட்டிஸ் அவுட். இதுதான் அரசியல் சீனிவாசன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இது எதிர்நோக்கக்கூடியது. இப்பொழுது கேட்கிறீர்களானால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கூட டெல்லி எலெக்ஷன் வந்ததுன்னா பிப்ரவரி பதினைந்து என்று நான் கேள்விப்படுகிறேன் தேர்தல் வாக்கு வாக்கெடுப்பு. அதில் பாஜக எழுபது சீட்ல ஐம்பத்தஞ்சு சீட் ஈஸியா வந்துடும் என்று கருத்து கணிப்புகள் தெரிவிக்க ஆரம்பித்து விட்டது.
சார் இந்த காலத்துல வர கருத்து கணிப்பு எக்ஸிட் போலே நம்ப முடியலையே சார். ஆளாளுக்கு ஒண்ணு சொல்றாங்க. ம்.
இல்லை, இப்ப இருக்கக்கூடிய கருத்து கணிப்பினுடைய பிரகாரம் பீகாரிலும் நிதிஷ்குமார் மீண்டும் ஆட்சிக்கு வருவார் என்று எதிர்பார்ப்புகள் இருக்கின்றன. ஆக மொத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நரேந்திர மோடி வருடமாகத்தான் இருக்கும் Srinivasan. Left out, regional parties dominance இருக்குங்க. இதுல நீங்க பவன் கல்யாண் நான் சொன்னேனே, அது மாதிரி வட இந்தியாவில் கூட தாங்கள் அகிலேஷ் யாதவை தாங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இவர்கள் எல்லாம் தான் வளரும் தலைமுறைகள். இதற்கேற்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எண்பது வயதை தாண்டிய முதியவர்கள் நம்மிடையே இன்னும் இருபது வருடம் இருந்து நூறு வருடமாகி அவர்கள் நல்ல கண்ணு மாதிரி இருக்கணும்னுட்டும் அத்வானி மாதிரி நிறைய நாள் இருக்கணும் என்று பிரார்த்தித்தாலும் உடல்நிலை காரணமாக சோனியா, சரத்பவார், லாலு பிரசாத் யாதவ், தேவகவுடா போன்ற தலைவர்கள் எல்லாம் அவர்களுக்கு வயதாகிவிட்டதனால் அரசியலிலிருந்து ஒதுங்கி விடுகள் அவரவர்களுடைய தங்களுடைய மகன் மகளை நிறுத்திவிட்டு. ஸோ ஆக மொத்தம் ஒரு டிரான்சிஷன் பாயிண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குங்க. இப்போ எல்லா கட்சியும் சொல்லிட்டோம், பாஜகவை பற்றி பேசவில்லை. பாஜகவிற்கு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து பிப்ரவரிக்குள்ள புதியதாக பாரதிய ஜனதா கட்சியுடைய தேசிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அதற்கான எலெக்ஷனுடைய இதெல்லாம் ஆரம்பிச்சு விட்டார்கள். மூன்று பெயர்கள் டெல்லியில் ஓடுகின்றன. ஒன்று மனோகர்லால் கட்டர், நரேந்திர மோடிக்கு மிக மிக நெருக்கமானவர். அவர் எப்படி ஜே பி நட்டா அவர்கள் தாங் பதவி காலத்தில் சில கட்சிகள் வெளியே போனாலும் அந்த கட்சிகள் உள்ளே வருவதற்கு சந்திரபாபு நாயுடு, ஈவன் அகாலிதள் கூட பேசிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்க்க போனீங்கன்னா ஏடிஎம்கே, இதையெல்லாம் மீண்டும் கொண்டு வர வேண்டும் தன் பதவி காலத்திற்குள் என்று அவர் சபதம் வைத்துக் கொண்டாலும் மனோகர்லால் பட்டர் கட்டர் போன்றவர்கள் பதவிக்கு வந்தால் அவர்கள் அதை பின்தொடருவார்கள். பாஜகவில் மூன்று பெயர்கள் ஓடுகின்றன. ஒன்று மனோகர்லால் கட்டர், இரண்டாவது சிவராஜ் சிங் சௌஹான். சிவராஜ் சிங் சௌஹானை மத்திய பிரதேசத்திலிருந்து டெல்லிக்கு கொண்டு வந்த பிரதமர் விவசாய அமைச்சராக வைத்திருக்கிறார். விவசாய அமைச்சரிலிருந்து இப்பொழுது எடுத்தால் சரிப்பட்டு வராது, அதனால் அவர் எடுக்க போறது கிடையாது. மூன்றாவதா ஒரு பெண்மணி, பீகாரிலிருந்து தலித் பெண்மணி என்று சொல்லுகிறார்கள். அது பெயர் யாருக்குமே தெரியாதுங்க. எப்படி திரௌபதி முர்மு வந்து கொண்டு வந்தாரோ பிரைம் மினிஸ்டர் டபால் அந்த மாதிரி கொண்டு வந்துருவாருன்னு சொல்றாங்க. இதுதாங்க இந்தியா
என்ன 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 போஸ்டுக்கு?
பிரசிடென்ட் ஆஃப் பிஜேபி ஒரு லேடியை கொண்டுடலாம்னு நரேந்திர மோடி மனதில் இருக்கு.
ஜனாதிபதியா திடீர்னு எங்க வேணாலும் வைக்கலாம் சார். அது வந்து ஒரு அதாவது ஒரு பவர்லெஸ் போஸ்ட். ஆனா ஒரு கட்சியினுடைய தலைவரா வந்து யார வேணாலும் வைக்க முடியுமா? அப்படின்னு அது கட்சிக்கு மிகப்பெரிய பிரச்சனை இல்லையா?
அப்படி கிடையாது.
கட்சியை வந்து
பாஜகவில் உண்டு கண்டிப்பாக. பாஜகவில் சாதாரண தொண்டன் கூட உயர்நிலை பதவிக்கு வரலாம். அது காங்கிரஸ் மாதிரி திமுக மாதிரி இல்லை என்பதை சொல்ல வந்தேன் நான். எப்படி பீகாரிலிருந்து ஒரு பெண்மணி,
ஆனா அதே நேரத்துல சுனில் பன்சால் பேர்ல அடிபடுது சார்.
சுனில் பன்சல் பேர் இருக்குது. பட் சுனில் பன்சலுக்கு இன்னும் வயதுக்கு இருமையாகத்தான் இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு கூட வச்சுக்கலாம்னு சொல்றாங்க. இதுல ஆர் எஸ் எஸ் அனுமதி மனோகர்லால் கட்டருக்கும் சுனில் பன்சலுக்கும் இருக்கிறது. மற்றவர்களுக்கெல்லாம் அந்த ஸ்டாம்ப் வருமா வராதாங்க தெரியல.
இப்போ நீங்க வந்து வெளியுறவுத்துறை, அதே போல உள்நாட்டு அரசியல், அந்த என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்கு, இதெல்லாம் நீங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணிருக்கீங்க. ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வைட்டல் இஷ்யூ ஒண்ணு இருக்கு. பக்கத்துல இருக்கிற பங்களாதேஷ்ல ஹிந்துக்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள், ஹிந்துக்களுடைய மனித உரிமை மீறப்படுகிறது. இது சம்பந்தப்பட்ட விஷயத்துல மோடி என்ன செய்ய போகிறார்? இது வரைக்கும் இந்தியா ஒண்ணுமே செய்யல அப்படிங்கிற ஒரு புகார் பங்களாதேஷ் சைட்லயும் இருக்கு, இந்தியா மக்கள்கிட்டயும் இருக்கு ஒரு பார்வை.
மெத்தனமாக மெத்தன போக்கு இருப்பதாக புகார்கள் இருந்தாலும் நரேந்திர மோடிக்கு மெத்தனம் என்பது அவருடைய அகராதியில் கிடையாது சீனிவாசன்.
அவர் திரைமறைவில் ஜனவரி இருபதுக்கு பிறகு என்னென்ன நடக்கப் போகிறது என்று பாருங்கள். காரணம்,
ஜனவரி இருபதுங்கிறது ட்ரம்பினுடைய பதவியேற்புக்கு பிறகு.
பதவியேற்பு முதல் ஆறு மாதத்தில் பல அதிரடி மாற்றங்களை நரேந்திர மோடி கொண்டு வர இருக்கிறார் என்பதையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முக்கிய பாகமாக நாம் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ஆங்கிலத்தில் ஸ்ப்ரூஸ் அப் என்று சொல்வார்கள், புத்துயிர் கொடுக்க வேண்டும் என்று. அதற்கு தன்னுடைய செயலகத்தில் தன்னுடைய செயலாளர் டாக்டர் பி கே மிஸ்ரா என்று இருக்கிறார், அவரை மாற்றுவார். அஜித் தோவலை மாற்றுவார். ஆக மொத்தம் அவர்களுக்கெல்லாம் பத்து வருஷம் இருந்துட்டாங்க, வயதும் ஆகிவிட்டது. சில குறைபாடுகள், இன்னல்களாக உடல்நிலை குறைபாடுகள் இருப்பதாகவும் கேள்விப்படுகிறேன். இருப்பினும் முக்கிய நபர்களை முன்னிறுத்த வேண்டும் நரேந்திர மோடி. இதனிடையே தங்களுக்கு எழுதி வைத்துக் கொள்ளுங்க சீனிவாசன், நாடாளுமன்ற பட்ஜெட் தொடர், நிதிநிலை தொடர் இருப இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி இன்னும் எக்ஸாக்ட்லி ஒன் மந்த்ல ஆரம்பித்தா கூட பட்ஜெட்டுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பட்ஜெட் என்பது பொதுமக்களுக்கு இருக்கக்கூடிய பட்ஜெட், மிடில் கிளாஸ்க்கு இருக்கக்கூடிய பட்ஜெட். அந்த பட்ஜெட்டுக்கு பிறகு மத்திய மந்திரி சபையில் மாற்றங்கள் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. காரணம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பது புத்துடை கொடு புத்துயிர் கொடுக்கக்கூடிய வருடமாக நரேந்திர மோடி கருதுகிறார். அதையும் தவிர சென்சஸ், டீலிமிட்டேஷன், விமன்ஸ் பில் போன்றவர்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் தருவார் நரேந்திர மோடி. இதனிடையே பல அதிரடி திட்டங்களையும் அவர் அறிவித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
ஓகே சார், இப்போ உங்களுடைய ஃபேவரட் ஏரியா தில்லிமுல்லு சார்.
தில்லுமுல்லு. மும்பையில் தாக்குதல் நடந்தது பாகிஸ்தான் மூலமாக டுவெண்ட்டி சிக்ஸ் லெவன் என்பது. அப்பொழுது அரசாங்கம் முடிவெடுத்தார்கள், இதில் மத்திய உள்துறை அமைச்சகம் இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் என்று. அதற்கு தலைமை தாங்கிய இன்டெலிஜென்ஸ் பீரோவினுடைய தலைவர் பி சி ஹல்தர் என்பவரை மாற்ற வேண்டும் என்று ஒரு சிபாரிசு இருந்தது. அப்பொழுது உள்துறை அமைச்சராக இருந்த ப சிதம்பரமும் அதற்கு அனுமதி கொடுத்தாரா இல்லையா தெரியவில்லை. ஆனால் ஆந்திராவில் ஆளுநராக இருந்த இ எஸ் எல் நரசிம்மன் பிரதமரிடம் சென்று டிமாரலைஸ் ஆயிடுவாங்க, நீங்க இந்த மாதிரிலாம் அந்த பெரிய டாப் போஸ்ட்ல இருக்கக்கூடிய eye of the intelligence highest position இருக்கவனுடைய மாத்தினீங்கன்னா கட் இதுல பீரோலையும் சரி, அதாவது ஆர்கனைசேஷன்லையும் சரி, அரசாங்கத்திலும் சரி, ஐபிஎஸ் மத்தியில் ஒரு கிளர்ச்சி வந்துவிடும், தாங்கள் செய்யாதீர்கள் என்று வற்புறுத்தினார். அதே மாதிரி டி கே நாயர் என்று சொல்லக்கூடிய principal secretary to doctor மன்மோகன் சிங் அவரும் அதை எஸ் என்று சொன்னார். அதை கேட்டுக்கொண்டு பிரதமர் ஆக இருந்த டாக்டர் மன்மோகன் சிங் ஒப்புக்கொண்டு நான் மாற்றத்தை செய்ய மாட்டேன் என்று உறுதிமொழி கொடுத்தார். அதுதான் தில்லுமுல்லு சீனிவாசன். காரணம் என்ன என்று கேட்டால், பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்களில் அந்த உளவுத்துறை இயங்குகிறதே, அதற்கு ஒரு சிக்கல் வரக்கூடாது என்பதைத்தான் நன்றாக புரிந்து வைத்துக் கொண்டார். கூடவே டாக்டர் மன்மோகன் சிங் அந்த இரண்டு உயர் அதிகாரிகளும் எம் கே நாராயணனும் சரி, இ எஸ் எல் நரசிம்மன் சொன்னது என்ன கேட்டீங்கன்னா, I am more concerned about Sensex not about this அப்படின்னு ஒரு அடி அடிச்சாரு. அப்பொழுது நான் அங்கு இருந்தேன். என்னிடமும் சொன்னார் இ எஸ் எல் நரசிம்மன். ஏன்னா அவர் விருந்து கொடுப்பாங்க, அந்த விருந்தில் நானும் இருந்தேன் அந்த கவர்னர்ஸ் கான்ஃபரன்ஸ் முடிஞ்ச உடனே. அதனால தான் அது ஒரு மாபெரும் தில்லுமுல்லு. இது டாக்டர் மன்மோகன் சிங்குக்கு ஒரு நினைவாஞ்சலியாக நான் சமர்ப்பிக்கிறேன் சீனிவாசன்.
சார், செய்தி துளிகள்.
செய்தி துளி ஒன்று. கடந்த வாரம் ஐந்து ஆளுநர்களை நியமித்த மத்திய அரசாங்கம் அதில் ஒரு செய்தியை கொடுத்திருக்கிறார்கள். பீகாருக்கு அரீப் முகமது கானை முதல் அதை கவர்னராக போட்டது. இருபத்தி ஆறு வருடங்களுக்கு பிறகு ஒரு ஆளுநர், ஒரு முஸ்லீம் ஆளுநர் இங்கு போட்டிருக்கிறார் நரேந்திர மோடி. இது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பீகார் தேர்தலுக்கு முன்னோடியாக இருக்கிறது. கேரளாவில் பினராயி விஜயன் வேண்டுகோளுக்கு இணங்க அங்கு ரொம்ப எங்களுக்கு வளர காட்ட பண்ணிட்டாங்க, எடுக்க எடுங்க ரெண்டு மூணு தானே சொல்லிட்டாரு. ஆனா முதல் முறையாக அரீப் முகமது கானுக்கு மீண்டும் ஐந்து வருடம் கொடுத்து பீகாரில் ஆளுநராக்கி இருக்கிறது ஒரு அரசியல் செய்தி இருப்பதாகத்தான் நான் கருதுகிறேன். காரணம், அதே வேகத்தில் ஏன் தமிழக ஆளுநரை மாற்றவில்லை நரேந்திர மோடி? அவருடைய பதவி நீடித்திருக்கிறது. ஒரு மணி நேரம் சந்தித்திருந்தாலும் அதில் அரீப் முகமது கானை மாற்றிய நரேந்திர மோடி பீகாரில் கண்டிப்பாக ஒரு முஸ்லிம்கள் முஸ்லிம்களிடையே ஷாபானு கேஸுக்கு பிறகு ஒரு மாபெரும் கிளர்ச்சி உண்டாக்கி விடுவார் அரீப் முகமது கான். அவர் வந்து ராகுல் காந்தியினுடைய தகப்பனார் ராஜீவ் காந்திக்கு இருந்து வெளிவந்து வந்தார். பீகார் உத்தரப்பிரதேச அரசியலை கரைத்து குடைத்தவர் அரீப் முகமது கான். ஆக மொத்தம் ஆளுநர் ஆர் என் ரவியினுடைய மாநிலமான பீகாருக்கு அரீப் முகமது கான் சென்றிருப்பதுதான் ஒரு அரசியல் செய்தியாக நான் பார்க்கிறேன். அதுதான் செய்தி துளி சீனிவாசன். செய்தி துளி இரண்டு.
கடந்த ஒரு வாரங்களாக கிரிராஜ் சிங் என்று சொல்லக்கூடிய மத்திய அமைச்சர், பாஜகவை சேர்ந்தவர், அவர் திடீரென்று ஒரு கதையை அழுத்து விட்டார். அவருக்கும் நிதிஷ்குமாருக்கும் எப்பொழுதுமே வாக்குவாதங்கள் அதிகமாக இருக்கும், சண்டைகள் இருக்கும் பாஜகவிற்கும் ஆர் ஜேடியூவிற்கும் இடையே. ஆனால் நிதிஷ்குமாருக்கு பாரத ரத்னா கொடுக்க வேண்டும் என்று, இதன் கூடவே விஜய்குமார் சின்ஹா என்பவர் கண்டிப்பாக பீகாரினுடைய துணை முதலமைச்சர். இந்த இருவருமே சேர்ந்து கொண்டு பீகாரில் பாஜக ஆட்சி வர வேண்டும் என்று ஆரம்பித்து விட்டார்கள். இது பீகாரில் ஒரு அரசியல் பிரச்சனையை கிளப்பி விட்டு விட்டது. இதன் மூலமாக ஒன்று தெரிந்து கொள்ளலாம், கண்டிப்பாக பீகாரில் பாஜக ஜேடியுவை தள்ளிவிட்டு தாங்கள் ஆட்சி புரிய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதுதான் செய்தி துளி. எப்படி ஒரிசாவில் நவீன் பட்நாயக்கை தூக்கிவிட்டு தாங்கள் ஆட்சிக்கு வந்தாரோ அதே மாதிரி நிதிஷ்குமார் மீது ஒரு கண் வைத்திருக்கிறது மத்திய பாஜக.
ஆனா ரொம்ப ரீசெண்டா சார், பீகாருடைய deputy chief minister Samrat Chauhan அவர் பேசுறப்போ வரும் தேர்தல் சாம்ராஜ் சௌத்ரி அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, வரும் தேர்தலில் நிதிஷ்குமாரை தான் முதல்வர் வேட்பாளராக அறிவித்து விட்டு நாங்கள் களம் காண்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
சௌத்ரி. ஆமா, அவ அவ ரெண்டு பேரும் ஒரு சீஃப் மினிஸ்டர் இப்படி சொல்றாரு, ஒரு சீஃப் மினிஸ்டர் அப்படி சொல்லுவாங்க.
ரொம்ப ரீசன்.
சோ ஆக மொத்தம் அவர்களிடையே இருக்க கருத்து வெளியே வந்து விடுகிறது.
ஆமா,
எது இருப்பினும் நிதிஷ்குமாருக்கு பாரத ரத்னா என்றால் அதே பாரதிய ஜனதா கட்சியினர் கூட கேலி செய்கிறார்கள். அவர் பல்டுராம் என்று சொல்கிறார், ஒவ்வொரு பதவியின் மாற்றி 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 வந்த அதற்கா பாரத ரத்னா என்று கூட கேட்கிறார்கள்.
ஓகே,
செய்தி மூன்று மிக மிக முக்கியமானது சீனிவாசன்.
Yes sir.
என்ன என்று கேட்டால், மத்திய அமைச்சரவையினுடைய துணைக்குழு இருக்கிறது, கேபினட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி என்று.
ம்
அதுதான் மிக மிக முக்கியமான கமிட்டி. அதில் ஐந்து உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். பிரதமர் தலைமையில் அமித்ஷா உள்துறை அமைச்சர், ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங், அயலுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர், நிதி அமைச்சர் அமைச்சர் நிர்மலா சீதாராமன்.
நிர்மலா சீதாராமன்.
இந்த ஐவர் குழுதான் கடந்த வாரம் கோயம்புத்தூரை கான்சென்ட்ரேட் பண்ணாங்களாம். காரணம் என்ன என்று கேட்டால், அந்த சிசிஎஸ் மீட்டிங்ல காரணம் என்ன என்று கேட்டால், ஹேமந்த பிஸ்வ சர்மா அசாமுடைய முதலமைச்சர் பிரதமருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார், மத்திய உள்துறை அமைச்சருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அசாமில் இருக்கக்கூடிய உக்ரவாதிகள், தீவிரவாதிகள் கோயம்புத்தூரை தாக்கினாலும் தாக்கலாம், அங்க அது மாதிரியான ஒரு செய்தியை அண்டை மாநில தேசமான பர் மயன்மாரிலிருந்து கேள்விப்பட்டோம் என்று.
அந்த அந்த ஒரு சமாச்சாரத்துல இந்த சிசிஎஸ்ல குறைந்தது இரண்டு மணி நேரம் விவாதித்ததாக நம்ப தகுந்த தகவல்கள் எனக்கு கிடைக்கின்றன சீனிவாசன். காரணம், கோயம்புத்தூர் என்பது பொருளாதார ரீதியில் தமிழகத்திற்கு வேர். கல்வி ரீதியாக போனால் அங்குதான் கல்வி கல்விக்கூடங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள், கல்லூரிகள். மூன்றாவதாக தொழிற்சாலைகள். நான்காவதாக மைக்ரன்ஸ் பாப்புலேஷன் தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் தான் அதிகம்,
S,
Tiruppur and other places. ஆனால்
ஈவன் பங்களாதேஷிலிருந்து இல்லீகலா உள்ள வந்திருக்கிறவங்க தமிழ்நாட்டுல பல பேர் வந்து திருப்பூர், கோயம்புத்தூர் பகுதியில் தான் இருக்காங்க நிறைய.
ஆமா, ஆஹா, அந்த அந்த விஷயத்தை பார்த்தால் மத்திய அமைச்சர்களுடைய துணைக்குழு C C S, national security adviser Ajit தோவலுக்கு ஒரு ஆணையிட்டிருப்ப டைரக்ஷன் கொடுத்திருப்பதாகத்தான் நான் கேள்விப்படுகிறேன்.
அப்படி கேள்விப்படுறோம்.
அதில் தமிழக தலைமைச் செயலாளர் தமிழக டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸிற்கு இது பற்றி தெரிவிங்கள், எழுத்து மூலமாக, வாக்கு மூலமாக, தொலைபேசி மூலமாக. காரணம், இனி மாநில அரசாங்கத்தினுடைய பொறுப்பு என்று இனித்தான் இருக்கிறது. அதுதான் முக்கியமான செய்தி துளி சீனிவாசன்.
சோ ராஜகோபாலன், நிறைய செய்திகளை வழக்கம் போல அள்ளி கொடுத்திருக்கிறீர்கள். மிக்க நன்றி ராஜகோபால்.
Thank you.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.